ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இதனை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க இயற்கையாகவே அறிமை அறிவு கூர்மை உடையவர்களாகவும் சிறந்த வித்தைகளை வித்தைகளை கற்று அதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய திறனை பெற்றவர்கள் இந்த கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்க எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், யார்கிட்ட எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரியக்கூடியவங்க. இந்த மூணு வருட காலங்கள் உங்களுடைய மனசுல அத்தனை சங்கடம், பிரச்சனை, அவமான ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பம்பு வழக்கு இல்லை உறவினர்களால் சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வந்திருக்கும். இந்த நண்பராக இருக்கும்போதோ உறவினராக இருக்கும்போதோ அவங்களால சில பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சில பேர் யாரை நம்பலாம் நம்பக்கூடாதுங்கிற நிலைமைக்கும் வந்திருப்போம். அப்படிப்பட்ட அந்த கன்னிராசி வந்து சிறந்த தீர்வுகளை நோக்கி இப்போ கால் எடுத்து வைக்கிறீங்க. அதுக்குண்டான அனைத்து பிரச்சனைகளும் இப்போ விலகி உங்களுக்கு வழி விட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பாக்கியமான காலத்துக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் தமிழ் மாதம் Chithirai பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த ரிஷப குரு வந்து தன்னுடைய பார்வையிடமான ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல கன்னி ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் பார்வையிடுகிறார். இதனால எப்படிப்பட்ட பலன்கள் கன்னி ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கும்போது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்ல இருக்கிறேன், கணக்கிடப்பட்டு சொல்ல இருக்கிறேன். எதுக்கு இந்த தசாபுத்தி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரப்படி சொன்னால் மட்டும் கிடையாது, தசாபுத்தி வாரியாகவும் ஒருத்தருக்கு நடக்கும். அதுதான் முழுமையாக நூறு பர்சன்ட் நடக்கும். இப்போ ஜனனகால ஜாதகம் இரநூறு பர்சன்ட் பேசும். அப்போ முதல்ல வந்து ஜன் நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரப்படி தசாபூத்தி பலன்களை பார்த்து கோச்சாரத்தையும் இணைத்து சொல்ல இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு தெளிவாகவே உங்களுடைய என்ன காலத்தில் எந்த வயசில் இருக்கீங்களோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த பலாபலன்கள் இருக்குது. அப்படிங்கும்போது இது முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க, இவங்களுடைய முதல் ஆரம்ப கால திசை சந்திர திசை. மொத்தம் தசாபுத்தி காலங்கள் பத்து வருடங்கள். என்னோட கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன். செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். மொத்தம் முப்பது வயசு வரைக்கும் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படி இந்த குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, கண்டிப்பாக சந்திரன் செவ்வாய் திசை அப்படிங்கிறது தாண்டி ராகு திசையும் மீட் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த செயலை எடுத்தா அப்படின்னாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதன் மூலியமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுதான் உண்மையான விஷயம். எப்போவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்க இந்த மூணு வருட காலங்களை சொல்லில் அடங்காத பிரச்சனைகளும் அவமானங்களும் கஷ்டங்களும் பட்டிருப்பாங்க, கண்டிப்பாக பட்டிருப்பாங்க. அவ்வளோ ப அவ்வளோ பிரச்சனைகளை பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த ராகு திசையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கடுமையாக அந்த எட்டாம் இடத்து குரு கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ பாக்கியத்தை ஒன்பதாம் இடத்து குரு வரும்போது மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ராகு திசை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய திசை. அவசிங்கம் அவமானம் அப்படி பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்க இந்த பாக்கிய குரு காத்து கொண்டிருக்கிறார். ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்திருப்பாங்க. ஒரு சில பேர் ஹாஸ்டலில் படிப்பாங்க, ஒரு சில பேர் வீட்டில் கோச்சிக்கிட்டு வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு உத்தியோகத்துக்கு போய் மாற்ற லைஃப், அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் இப்போ நடக்கும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இப்போ கண்டிப்பாக இருக்கும். சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் ஒரு சில கெடுதல்லாம் நடக்கும். ஆனால் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்போ வர டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் விஷயம். அதே மாதிரி தேவையில்லாத பகை, உறவினர்கள், நண்பர்கள் ஏமாற்றம் அடைஞ்சது, இது ஒரு வருஷ காலமாக சொல்லில் அடங்காத சவால்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பிரச்சனையை அனுபவித்து கொண்டிருந்திருக்கிறீர்கள். அது எல்லாமே மாறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னன்னா, மாற்றுப்பாலினத்தினரோடும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண வாழ்க்கையில் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போகிறதுக்கு நல்லா இருங்க. படிக்கிறீங்க குழந்தைங்க, நீங்கள் படிக்கிற குழந்தைங்களா இருக்கிற இந்த ஏஜ் அப்படிங்கும் போது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க, வேற எதுலேயுமே கவனம் செலுத்தாதீங்க, படிப்பில் மட்டும். ஏன்னா கன்னிக்கு புத்தி கூர்மையோ வித்தையை கற்றுக் கொடுக்கறதுக்கு தேவையே இல்லை, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் ஒரு சில காலங்களில் கவனமாக இருக்கிறது ராகு திசையில் ரொம்ப நல்லது. ஆனால் குரு உங்களை வலிமைப்படுத்துவார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியை பொறுத்து தான் அந்த குருவானவர் பெரிய லாபத்தையா சின்ன லாபமான்றது முடிவு பண்ணும். அப்போ மிகப்பெரிய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடைய நீங்கள் முயற்சிக்க வேண்டும், அதிகப்படியான முயற்சி எடுக்க வேண்டும். அடுத்தது குரு திசை முப்பது வயசுலேருந்து நாற்பத்தாறு வயசு வரைக்கும். கல்யாணம் திருமணம் ஆகாதவங்க இப்போ திருமணம் பண்ணி வச்சே ஆவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல காலம். திருமணம், லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் உங்களோட ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணாதான் முழுமையாக சொல்ல முடியும் அது லவ் அரேஞ்ச்டான்னு. ஆனால் கண்டிப்பாக மேரேஜ் ஆகக்கூடிய காலகட்டம். அது மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு அப்படிங்கிறது இந்த குரு திசைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு திசையில் அந்த குரு பா இடம் மாறுறதும் அது பார்க்கிற இடமும் ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஈட்டு தரும். உங்களுக்கு உங்களுடைய லக்னத்தையே அவர் பார்க்குறாருங்க மாதிரி உங்களுக்கு சுபிட்சம் முதல்ல ஏற்படும். உங்களுக்கு ஃபேவரான பீரியடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எடுக்கின்ற முயற்சிகளை யாவும் வெற்றி, இளைய சகோதர வழியில் உதவி, குழந்தைங்களால் புத்திரனால் நல்ல மாற்றங்கள். சில பேர் ரொம்ப கடுமையாக நண்பர்கள் எல்லாம் நம்பிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன ஏமாற்றம் அடையும். இப்போ தன்னம்பிக்கை புதுசாக அப்படின்னு நம்ம நண்பர்கள் உறவினர்களே பேசாதவங்க போனவங்களே இப்போ பேச வருவாங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட நெருக்கமான உணர்வு உறவுகளை தேடி வரும். சகோதர வழியில ஏதாவது பிணக்குகள் இருந்தால் இப்போ சரியாகும். புத்திரமே கிடைக்கலைங்க, ஐவிஎஃப் ஃபர்டிலிட்டி எல்லாமே ட்ரை பண்ணேங்க, இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். எனக்கு குழந்தைங்க இருக்குங்க, வளர்ந்துட்டாங்க, சொல்கிறத கேட்குறதே இல்லை அப்படின்னு அந்த காலகட்டத்தில் கேட்பாங்க. உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கு படி சந்தோஷம் கொடுக்குற மாதிரி நடந்துப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். லக்னத்தையே பார்க்கறதுனால உங்களுக்கு சுபிட்சத்தை அதிகமாக சுபகாரியங்களை லேட்டாக மேரேஜ் ஆகிறவங்களும் இப்போ லேட் மேரேஜ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகும். என் பிள்ளைங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க முடியலைங்க, வரன் தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக வரன் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், நல்ல பெயர், நல்ல புகழ், மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியல் அட்வைசராக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் பொருளாதார ரீதியான அட்வைசராக இருப்பீங்க. ஒருத்தர் உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு வருவாங்க. அந்த மாதிரி உங்களை தேடி மதிப்பு மரியாதை கொடுத்து உங்ககிட்ட சில பிரச்சனைகளை சொல்லுவாங்க, அதை தீர்த்தும் வைப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மெச்சூரிட்டி லெவல் அதிகமாக இருக்கும், நல்ல திசை. ஆனால் இது ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலோ இல்லை நீசம் போகாமலோ இல்லை அசுப கிரகங்களோட சேராமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது கொடுத்துரும். அது வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு பற்றி விரிவாக நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவேன். அடுத்து சனி திசை நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும். ஆறாம் இடத்து சனி ருணரோக சத்ருஸ்தானத்தில் சனி இருக்கும்போது சனி திசை முழுமையான அந்த பலனை கொடுக்கும். ஒருத்தருக்கு கடன் கொடுக்கும், இல்லை எதிரியை கொடுக்கும், இல்லை நோயை கொடுக்கும். ஆனால் இப்போ குரு நேராக உங்களுடைய லக்னத்தையே பார்க்கறதுனால இதுலேருந்து மீண்டு வருவீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகளை இந்த ஒரு வருஷத்தில் கம்மி பண்ணிக்கிட்டே வரும். ஒரு பக்கம் மைனஸாக போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக கொண்டு போகும், பேலன்ஸ்டாக கொண்டு போகும், நியூட்ரல் பொசிஷனாக இருக்கும். அப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கொடுக்கும். சனி என்னதான் உங்களை தடுத்தாரோ இவர் கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் வாங்கினாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மீண்டு வரலாம் பிரச்சனைகள்லேருந்து. இந்த சனி திசையில் எச்சரிக்கையும் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில், பண பரிவர்த்தனையில், தொழிலில் எந்த விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கவனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும். அதே மாதிரி முழு மூச்சுடன் உங்களோட செயல்பாடுகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஆனால் சனி திசையில் உங்களுடைய ஜாதகத்தில் அசுப கிரகமாக இருக்கும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். இல்லாமல் பார்த்துக்குங்க. அது இல்லாமல் இருந்துச்சுன்னா சனி திசை ரொம்ப நல்ல திசை. அன்னதானம் இடுங்க, நிறைய பேத்துக்கு உதவி பெறுங்க. அது இந்த சனி திசை உங்களுக்கு வேற மாதிரி நல்ல பலன்கள். எனக்கிட்டே இல்லைங்க, நான் யாருக்குங்க கொடுக்க போகிறேன்? கொடுக்கறதுக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுவே தானம்தான். உங்களால் என்ன முடியுது அதை பண்ணுங்க. அது அதை விட்டுட்டு நான் வந்து கோடிகளில் நிறைய பேத்துக்கு பணம் இருக்கும், ஆனால் பண்ணுறது நூறுரூபா, அதுக்கு பண்ணாமே இருக்கலாம், பண்ணாமே இருக்கலாம். முடிஞ்சதுன்னா அதுக்குன்னு ரொம்ப நூறுரூபா கொடுத்துக்கிட்டு இரநூறுவா கொடுத்துட்டு கோடி கணக்கில் வச்சுருக்கவங்களாம் இது செய்யக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது ஒரு கோடி ரெண்டு கோடி இருக்கிற கோடி கணக்கில் எனக்கு இருக்குங்கன்னா நூறு இரநூறு செஞ்சு என்ன பண்ணுறது? அப்படியே பாக்கியங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு கடவுள். நிறைய பண்ணுங்க, நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரம். சனியானவர் என்ன நினைப்பாரு, இதெல்லாம் பண்ணிட்டு குரு திசையில இந்த குரு இந்த குரு பார்க்குற இடம் சுபிட்சமா இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இரநூறு பர்சன்ட் நடக்கும். பிரம்மாண்டமான ஒரு நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். அது ஒரு தேவைக்கு உண்டான நல்ல பெயர், நல்ல புகழ், நல்ல காசு பணம், இதுதான் வந்து ஒருத்தரோட நம்பிக்கை வாழ்க்கை. இதை சரியா பண்ணிட்டாங்க நாங்கனால அவங்க ஜெயிச்சிட்டாங்க. சனி திசை மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. அடுத்தது புதன் திசை அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். புதன் திசை அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் லக்னாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி யாகி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செய்ய கடமைப்பட்டவர் என்பதனால லக்னத்தில் ஆட்சி, உச்சம், மூல திரிகோண திக்பலம் ஆகியவற்றை பெற்று வக்கரமின்றி அமர்வது ஒருவரை சிறப்பான நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இல்லை.
இதை இதில் அம்சத்தில் அவர் நீசம் பெறாமல் இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். அஞ்சு ஒன்பதாம் இடங்கள நட்பு நிலை பெற்றும் பத்தாம் இடத்துல கேந்திராபதி கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறாமல் இருக்கிறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். இந்த புதன் திசை உங்களுக்கு லக்னத்துக்கும் ஜீவனத்துக்கும் கொடுக்கறதுனால உங்களோட வியாபாரம் தொழில் மும்பரமாக சூப்பராக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த கன்னிராசிக்காரங்க எந்த வயதில் இருந்தாலும் அவங்க ஃபாரினுக்கு கண்டிப்பாக போவாங்க. இந்த காலகட்டத்தில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். புதனில் திசையில் அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது உங்களுடைய பையன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக சிறந்த ஒரு ஒரு வழிகாட்டு வெளி வழி மாதிரி நெறிமுறைகள்லாம் நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. உங்களுடைய வியாபாரத்தை வேற லெவலுக்கு கொண்டு போவீங்க. நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவீங்க சில பேர். இது முயற்சியின் பேரில் மட்டுமே முயற்சியின் பேரில் மட்டுமே நல்லது நடக்கும். இந்த புதன் திசை நல்ல ஆக்கப்பூர்வமான அதிக முன்னேற்றம் தரக்கூடிய திசைன்னு சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தது கேது திசை எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு இருக்கு. ஆன்மீக நாட்டத்தையும் உடல் அளவுலையும் மனதளவிலும் தெளிவாக இருக்கக்கூடிய காலம். மனசு இருந்தால் தான் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறத எதற்கு பேர்ப்ப நிறைய மனதளவில் பாசிட்டிவ் திங்கிங்கை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எந்த ஒரு நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸும் வச்சுக்கக்கூடாது. உங்களோட உடல்நிலை மனநிலையை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதிகமான கோயில் குளத்துக்கு செல்வீங்க. சில பேர் கும்பாபிஷேகம்லாம் எடுத்து செய்வீங்க. அந்த மாதிரி பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது குரு பார்வை உங்களுக்கு கொடுக்கறதுனால நல்ல பெயர், புகழ், ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உருவாகும். அடுத்து சுக்கிர திசை எண்பத்தி ஒம்பது வயசுலேருந்து நூற்றி ஒம்பது வயசு வரைக்கும், ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் சொல்லும் போது ரொம்ப நல்ல பலன்கள் சுக்கிர திசையில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சுக்கிர திசையில் பேர் புகழ், ஆனால் அனுபவிக்க முடியாத வயசில் வர்றதுனால உங்களுக்கு அனுபவிக்க முடியலனாலும் அடு உங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்கள் நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, பணம், செல்வாக்கு, சொல்வாக்கு இது எல்லாமே அதிகப்படியாக நடக்கக்கூடிய காலகட்டங்கிறதுனால இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த சுக்கிர திசை யோக திசைன்னு சொல்லலாம். அடுத்தது இது இந்த சுக்கிர திசை நீசம் போகாமலும் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்குது, அசுப கிரகங்களோடும் சேராமல் இருந்தால் நல்ல இடத்து நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பரிகார வழிபாடாக புதன்கிழமையில புதன் ஹோரையில பெருமாளை வழிபடுறதும், குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றும் போது இன்னும் பன்மடங்கு பலன்கள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.